அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இருட்டு, எல்லா விதமான இருள்கள் இது எல்லாமே போக்கி புதுவிதமான ஒரு வெளிச்சம், நம்பிக்கை தரக்கூடிய மிக அற்புதமான கார்த்திகை தீப நாள். இந்த நாளில் நம்ம வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி மனசார இறைவனை பிரார்த்திக்கிறப்ப நிச்சயமாக குடும்பத்தில் சகல சௌபாகியங்கள் கிட்டுங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த திருக்கார்த்திகை தீபத்துடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தாங்க. ஏன்னா நம்ம கொடுக்க போகின்ற சின்ன சின்ன குட்டி டிப்ஸாக இருக்கட்டும், குட்டி குட்டி தகவல்கள் உங்களுக்கு நிச்சயமாக தீபம் ஏற்றுறப்ப நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்குள்ளே முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த கார்த்திகை தீப திருநாள் வெறும் ஒளியேற்றக்கூடிய ஒரு நாள் மட்டும் இல்லைங்க. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு அஷ்ட ஐஸ்வர்யங்கள், மகாலட்சுமி யோகங்கள் கிடைப்பதற்கான ஒரு மிக உன்னதமான ஒரு நன்னாள். அதுவும் வெள்ளிக்கிழமையில் நம்ம தீபம் ஏற்றி நம்ம வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி அந்த ஒளியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரப்ப நிச்சயமாக நமக்கு அஷ்டலட்சுமிகளும் மகாலட்சுமி தாயாரும் சிவனுடைய அருளும் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த நாளை நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம தீபம் வந்து இது மாதிரி நம்ம தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா? இந்த தீபத்துக்கு நம்மளுடைய வீடுகளில் ஏற்கனவே பழைய விளக்குகள் நிறைய வச்சுருப்போம், நம்ம அகல் விளக்குகள். அந்த விளக்குகளோட சுத்தப்படுத்துறதுக்கான மிக முக்கியமான டிப்ஸு. ரொம்ப நாள் ஆகிட்டு ரொம்ப நம்ம உள்ளுக்குள்ளே கவருக்குள்ளேயே வச்சுருப்போம். நிறைய அகல் விளக்கு வந்து எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணெய் பிசுக்கான அந்த அகல் விளக்குகளுக்கு ரொம்ப எளிமையான முறையில் நம்ம சுத்தப்படுத்தலாம். கொஞ்சோண்டு சுடுதண்ணி மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக கொதிக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த சுடுநீரில் இந்த பழைய விளக்குகள் எல்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சோண்டு நம்ம பாத்திரம் கழுகுற லிக்விடோ இல்லை துவைக்கிற லிக்விடோ ஏதாச்சும் நம்ம ஊற்றி கொஞ்சம் பவுட்ரு கிவுட்ரு நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அதில் இருக்க எண்ணெய் பசை இருக்குது பாருங்கள், எண்ணெய் பசை, அந்த எண்ணெய் பிசுக்கு இது எல்லாமே வெளியில் போய் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த முறையில் நீங்கள் சுத்தப்படுத்திக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய அகல் விளக்குகள் இருந்தாலுமே எப்பயுமே நம்ம வருஷத்துக்கு இந்த தீபம் வரப்போ நம்ம ஒற்றைப்படை எண்ணெயில், அதாவது 5, 7, 9 இந்த மாதிரி கணக்கில் புதிய விளக்குகள் கண்டிப்பாக வாங்கிட்டு வரணுங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த தீப நாளில் நம்ம ஏற்றுகின்ற அந்த தீபத்தில் ஒரு விளக்காச்சும் புது விளக்காக இருக்கணுங்கிறத ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட விளக்கு நிறைய இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 5 விளக்குகள் இல்லாட்டி 3 விளக்குகளாச்சும் நீங்கள் புது விளக்குகள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த புதிய விளக்குகளை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரண தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, பச்சை தண்ணி, இந்த தண்ணியில் ஒரு 5 மணி நேரமாச்சும் நம்ம நல்லா ஊற வச்சுட்டோன்னா, ஊற வச்சு எடுத்து நீங்கள் காய வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் வந்து நமக்கு அதிகமாக உரியாது. அது இல்லாமல் நிறைய விளக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றுறப்ப எண்ணெய் அப்படி கசிஞ்சுக்கிட்டே வரும். அதை வந்து தவிர்ப்பதற்காக நம்ம வந்து நெயில் பாலிஷ் ரிமூவர் சொல்லிட்டு நான் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இல்லாட்டி பெண் குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக தெரியும் நெயில் பாலிஷ் ரிமூவர். அதை நம்மளுடைய அகல் விளக்குக்கு பின்புறம் வந்து நீங்கள் லைட்டாக நம்ம தேய்ச்சி இது பண்ணிக்கிட்டாலே போதும். நீங்கள் அது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த மாதிரி எண்ணெய் வந்து வெளியில் கசியாது. விருப்பப்பட்டவங்க பண்ணுங்க, இல்லை அப்படி இல்லைம்மா எங்களுக்கு அப்படிங்கிறவங்க சாதாரணமாகவே நம்ம எப்பயும் போல் நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த அகல் விளக்குகளை எப்பயுமே வெறும் தரையில் நம்ம வைக்கவே கூடாதுங்க. அதற்கு அடியில் சின்னதான ஒரு தட்டு இல்லாட்டி இலை, உங்கள் வீட்டில் என்ன செடி இருக்கோ, அதாவது செம்பருத்தி செடி வைக்கலாம், இல்லாட்டி வந்து நம்முடைய வாழை இலை வைக்கலாம், அரச மர இலை வைக்கலாம், ஆலமர இலைகள், இது மாதிரியான இலைகளுக்கு அடியில் நம்ம இந்த அகல் விளக்குகளை வச்சா நமக்கு வந்து அந்த இலைகளுக்கான அந்த தாத்பரியமும் நமக்கு கிடைக்கும். அதாவது இப்போ அரச மர இலையில் நம்ம வச்சு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க அது மாதிரியான அந்த விஷயங்கள் நம்மளை தேடி வரும். செம்பருத்தி இலையில் வச்சிங்கன்னா நல்லபடியாக மகாலட்சுமி யோகம் கூடி வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்ககிட்ட என்ன இலை கிடைக்குதோ அந்த இலையில் நீங்கள் சின்ன சின்ன அகல் விளக்குகள் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அதே மாதிரி நம்முடைய சேனலில் ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். வீட்டில் மொத்தமாக 27 விளக்குகள் நம்ம ஏற்றணும். அதற்கு மேலே ஏற்றுறதுங்கிறது அவங்கவுங்களுடைய இஷ்டம். ஆனால் 27 விளக்குகள்ங்கிறது 27 நட்சத்திரத்துக்களோட அடிப்படையில் அந்த 27 தீபங்கள் கண்டிப்பாக நம்ம ஏற்றணும். அது மட்டும் நீங்கள் கரெக்டாக எண்ணிக்கை மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தீபத்துக்கு விடுற எண்ணெய் வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். எந்த எண்ணெய், கூட்டு எண்ணெய் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா, இல்லை நெய் விடணுமா, இல்லை நல்லெண்ணெய் விடணுமா, தேங்காய் எண்ணெயான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஆனால் சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும்தான் இந்த அகல் தீபத்திற்கு நீங்கள் பயன்படுத்தணும். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக மறந்துடாதீங்கங்க. தீபத்துக்கு நல்லெண்ணெய் மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தீபம் இது மாதிரி ஏற்றி கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமேட்டு நேரம் ஆக ஆக நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிடும் சில ஏரியாவில். அப்போ தீபமானது அணைஞ்சு போகும். நம்ம திரி வந்து எப்பயும் போல் திரி போடாமல் அந்த திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சு திரியை வந்து லைட்டாக உருட்டி உருட்டி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பூத்திரி மாதிரி ஆயிரும், அப்படியே உருண்டை உருண்டையாக. இப்போ வீட்டில் உங்களால் செய்ய முடிஞ்சால் அந்த பூத்திரியை நீங்களே இப்போ நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி செய்ய முடியாதவங்க நம்ம வந்து நம்முடைய மளிகை ஜாமான் வாங்குகிற கடையிலையோ இல்லாட்டி நம்முடைய இந்த பூஜை ஸ்டோர்ஸ் ஜாமான்லாம் வாங்குவீங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் போயிட்டு இது மாதிரி பூத்திரின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க அந்த உருண்டை திரி. அந்த திரியை நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இப்போ சாயங்காலம் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்கன்னா நம்ம காலையிலே அந்த ஒரு எண்ணெய் கிணத்துல ஃபுல்லாக அந்த பூத்திரியை நம்ம அப்படியே உருண்டை அந்த பால்ஸ் மாதிரி இருக்கும், அந்த குட்டி குட்டி பந்து மாதிரி இருக்கும், அதை அப்படியே போட்டு நம்ம ஊற வச்சிட்டோம்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து எக்காரணம் கொண்டும் எவ்வளோ காற்றடிச்சாலும் அந்த தீபமானது அணையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தீபம் வந்து இப்படி மேல் நோக்கி எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
இப்படி சின்ன சின்ன குறிப்புகள் நம்ம ஏற்கனவே முன்கூட்டியே நம்ம வந்து பிளான் பண்ணி இப்போ புதன்கிழமை வியாழக்கிழமை இந்த 2 நாட்களுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய இந்த பூஜை வேலைகளை நம்ம முடிச்சிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலையில் உங்களுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்காரணம் கொண்டும் வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு நம்ம வந்து பழைய அகல் விளக்குகள் கழுகிறது, புது விளக்குகளை வந்து கழுவி வைக்கிறது, இது மாதிரியான வேலைகள் பண்ணக்கூடாது. ஏன்னா வெள்ளிக்கிழமையால் வந்திருக்கிறதுனால நமக்கு அன்றைய தினம் நம்ம வந்து விளக்கு வந்து தேய்த்து கழுகிறதுங்கிறது நிச்சயமாக கூடாது. அதனால் இதையும் நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள, அதாவது திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீங்கள் ஏற்றலாம், இல்லாட்டி கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றக்கூடிய மிக முக்கியமான அந்த 365 திரிநூல் தீபம் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்முடைய சேனலில் வந்து ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத தோழிகள் நீங்கள் அதை போய் பாருங்கள். ஏன்னா அந்த 365 திருநூல் தீபங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான அந்த தீபம் ஏற்றுறதுங்கிறது அவ்வளோ ஒரு குடும்பத்துக்கு நன்மை நமக்கு தரும். எல்லாவித தோஷங்களையும் போக்கக்கூடியது தான் அந்த ஒரு பதிவு. அதனால் நிச்சயமாக அந்த தீப வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு நம்ம கடைக்கு போவோம், மாதிரி பூஜை கடையிலெல்லாம் போயிட்டு திரிகள் வாங்குறது, நம்ம எண்ணெய் வாங்குறது, அது மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் மறக்காமல் அந்த 365 அந்த திரியையும் நம்ம சேர்த்து வாங்கி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி குட்டி குட்டி டிப்ஸை நம்ம முன்னேற்பாடாக எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றுறப்ப நமக்கு வந்து வேலைகளானது ஈஸியாக முடியும். அதே மாதிரி இந்த தீபம் ஏற்றுறப்ப நம்முடைய வீட்டில் இருக்க குழந்தைகளையும் கூட கூப்பிட்டுட்டு தீபங்கள் ஏற்றுவதற்கு அவங்களையும் நம்ம ஹெல்ப்பை கூப்பிட்டுக்கிட்டோன்னா கண்டிப்பாக இந்த சின்ன விஷயம் வந்து அவங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதே நேரம் அந்த இறை அருள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடவுளுடைய பரிபூர்ண அனுகிரகம் நம்முடைய குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.